கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம்னு தெரில. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னது மயில் வாகனம் சொல்கிற மாதிரியே வந்து கருப்பணசாமியும் வந்து சொல்லிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி வந்து அடுத்த சீன்லேயே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னது அக்கா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காளே, எதுக்கும் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எதுவும் ஏற்பாடு பண்ணுறாளோ, அப்படியெல்லாம் அக்காவெல்லாம் யோசிக்க விடவே கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கு வந்து உள்ளே வந்து வராங்க. என்னக்கா பலமான யோசனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஏன் கருப்பணசாமி நம்ம மாப்பிள்ளைக்கு தென்னூறு வச்சு விட மாட்டேன்னு சொன்னார், நடக்கிறதெல்லாம் வித்தியாசமாக வந்து சொன்னார், என் காதில் வந்து இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்குது. நடந்த விஷயத்தெல்லாம் ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி யோசிச்சு பார்க்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல. உடனே வந்து அக்கா என்னமோ ஒன்று நடந்துட்டு போகுதுக்கா, நம்ம வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டே இருக்கலாம். எப்படி இருந்தாலும் மகேஷ் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கு சம்மதம் வந்து சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறியா? ஆமாம், அப்படி தான் நானும் எனக்கும் யோசனை வந்து தோணுது அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து பிரச்சனையை வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. இதை வந்து பார்த்தோன்னு வந்து எனக்கு அப்படி தோணுது, ஆனால் நமக்கு வீட்டில் இருக்கிற 4 பொண்ணுங்களுக்கும் மயில் வாகனம் மாதிரி வீட்டில் தங்கி இருக்கிற மாப்பிள்ளை தான் எனக்கு வேணும், வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தால் எனக்கு வசதியாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அக்கா நீ சொல்கிறது எல்லாம் வந்து கரெக்டு தான், ஆனால் நமக்கு மகேஷை பற்றியெல்லாம் கவலை வேணாம், நிச்சயம் அவர் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கு சம்மதம் சொல்லுவார், அவர் கோவப்படுற டைப்லாம் கிடையாது. சரி கல்யாண வேலையாக பார்ப்போம்னு சொல்லி இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சந்திரகலா யாருக்கும் தெரியாமல் சிவனாண்டி வந்து பார்க்குறாங்க. அன்றைக்கி கோயிலில் வந்து மயில் வாகனம் வீடியோ எடுத்தது கடைசி நேரத்தில் வந்து நிரூபிக்க முடியாமல் போச்சுல, இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. மயில் வாகனம் கடைசியில் என்ன இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இது மாதிரி செஞ்சால் நமக்கு வந்து பிரச்சனையாயிட போகுது. ஆமாங்க, கடைசியில் வந்து எல்லா திட்டத்தையும் வந்து தவிடுபடியாக ஆக்கியிருப்பாப்புல மயில் வாகனம். ஏதோ அவங்க பக்கம் வந்து ஏதோ நல்லது நடந்திருக்கு போல், நம்ம தப்பிச்சதே பெரிய விஷயமா போச்சு அப்படின்னு சொல்லும்போது பார்த்துமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க நாங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கோம், நீங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து பாருங்கள். கடைசி நேரத்தில் வந்து யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் வந்து நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சிவனாண்டி. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. தாத்தாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு 2 பேரன்களும் வராங்க. நம்ம மயில் வாகனமும் கார்த்தியும் வாங்க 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 உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, எப்படி இருந்தாலும் ரேவதி கழுத்தில் வந்து கார்த்தி தாலி கட்டினா நல்லா இருக்கும்னு இப்போ தான் வந்து நம்ம ராஜா சேதுபதி தாத்தாவும் பரமேஸ்வரி பாட்டியும் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் நடக்குங்க, மயில் வாகனத்துக்கிட்ட வந்து நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்துட்டு வீட்டுக்குள்ளே வரப்போ இப்போ தான் அவங்க 2 பேரை பற்றியும் பேசிகிட்டு இருந்தோம். என்ன தாத்தா உங்கள் ஆசை எதுவாக இருந்தாலும் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம்ப்பா நீங்கள் 2 பேரும் தான் வந்து நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி என்னோடய ஆசையை நிறைவேற்றுவியா அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட கேட்குறப்ப, நீ ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும், இதுதான்ப்பா என்னோடய ஆசை. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என்னப்பா நீ இப்படி பண்ணுற? தாத்தாவோட ஆசையும் என்னோட ஆசையும் அதுதானே, ஏற்கனவே சொல்லிட்டேன் தாத்தா, கேட்கவே மாட்டேங்கிறாரு. பேராண்டி எப்படி இருந்தாலும் வந்து நலங்கு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு மயில் வந்து ஃபோன் அடித்து சொன்னாப்புல, இது எப்போ அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்குறப்ப அங்கே என்னென்ன நடக்குதோ எல்லாமே இங்கே தெரியும்ப்பா. ஓ அப்படியா, சரி சரிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. நான் பேரனா இல்லை இவர் பேரனா, ரெண்டு பேரும் பேரன்தான், சரி சரிங்கிற மாதிரி கார்த்தி வந்து க்யூட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா, இந்த செயினையாவது எப்படியாவது ரேவதி கழுத்தில் வந்து நீ தான் மாட்டி விடணும். பாட்டி அதை கொடுங்க, இவர் எதுவாக இருந்தாலும் வேணாம் வேணாம் தான் சொல்லுவாங்க. கார்த்தியை வந்து இந்த செய்முறை செய்ய வைக்க வேண்டியது என்னோட கடமை இல்லை, என்னோட பொறுப்பு. நாட்டாம ஞாபகம் இருக்குல்ல, கரெக்டாக வந்து செஞ்சிரு அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்டேயும் நம்ம ராஜா சேதுபதி தாத்தா கிட்டேயும் அப்படியே வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படா வந்து கார்த்தி இது மாதிரி செய்முறையெல்லாம் செய்ய வைக்கிறதுங்கிற மாதிரி யோசிக்கும்போது நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க ரெண்டு பேரும். நலங்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது என்ன யாரையுமே காணும், பொறுப்பாக இருந்து வேலை பார்க்கக்கூடிய ரெண்டு பசங்களும் வந்து வெளியில் போயிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? சரிங்க இருங்க ஒரு 2 மணி நேரத்தில் வீட்டையே தலைகீழாக மாற்றிடுவோம்னு சொல்லி பூ தோரணம் இது எல்லாத்தையும் வந்து கட்டிடுறாங்க. வீட்டில் இருக்கவே வந்து கலர்ஃபுல்லாக வந்து மாற்றிடுறாங்க நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும். அப்படியே வந்து ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொந்தக்காரங்களாம் வந்துடுவாங்க. பன்னீர் தெளித்து welcome பண்ணணுன்னே பன்னீர் தெளித்து மாதம் வந்து welcome பண்ணுறதுக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க. கார்த்தியை வந்து எப்படி இருந்தாலும் நலங்கு வச்சா நல்லா இருக்குமே, எப்படி நலங்கு வைக்கிறது ஒன்றும் புரியலன்னொன்னே எல்லாரும் வந்து தாய் மாமா எங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட தாய் மாமனா, கார்த்திக்கு தாய் மாமாங்கிற விஷயத்த வந்து போட்டு உடச்சிருவோமா அப்படின்னு சொல்லி மயில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து சொல்லலாமா, இல்லை கொஞ்சம் நேரம் வந்து பேசட்டும், எடுத்தோடனே சொன்னால் வந்து நம்ம இதுக்குன்னே வந்து திட்டம் போட்ட மாதிரி ஆகிடுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க மயில் வாகனம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரேவதிக்கு தாய்மாமன் யாருமே கிடையாது அப்படின்னு சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், தாய்மாமன் யாரும் கிடையாதுங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ரேவதியோட அப்பாவும். அப்பன்னு பார்த்து என்ன நீங்கள் இப்படி சொல்லிவிட்டீங்க, தாய் மாமா இல்லையா, நம்ம வீட்டிலேயே இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது சும்மானு இருங்க, என்னெல்லாம் கோத்து விடாதீங்க தம்பி, நான் ஒன்னெல்லாம் கோத்து விடலப்பா, உன் பேர் என்னப்பா, ராஜா, நான் கார்த்தியை தான் கோத்து விட போகிறேன், அமைதியாக நில்லு, ரெண்டுமே ஒன்று தானே அப்படின்னு சொல்லி மயில் வாகனமும் கார்த்தியும் அட்டகாசமாக வந்து காமெடி பண்ணுறாங்க. ஏமா அதான் ராஜா இருக்காப்லையே, ராஜா தான் தாய் மாமன். என்னது ராஜா தாய் மாமனா, அவர் டிரைவருப்பா, எதுக்கு நீ டிரைவருக்கெலாம் வந்து தாய் மாமா இங்கே இதுக்கு வந்து கொடுக்குற, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொல்கிறப்ப அத்தை என்னத்தை நமக்கு ஒவ்வொரு கஷ்டமான நிலமையில வரப்பையும் கார்த்தி தான் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாப்புல தடுக்கிறாப்புல. அப்படி இருக்கும்போது நான் உங்கள் தம்பியாக தான் கார்த்தியை வந்து பார்த்தேன், உங்கள் தம்பினா யார் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போனா ரேவதிக்கு தாய் மாமன், நான் கரெக்டாக தானே சொன்னேன், என்ன சொல்கிறீங்க, நான் கரெக்டாக தானே சொல்கிறேங்கிற மாதிரி மயில்வாகனம் வந்து அழுத்தி அழுத்தி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி முதல்ல எல்லாரும் நலங்கு வைப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி வந்து புத்திசாலித்தனமாக வந்து கார்த்தியை நலங்கு வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ நீங்கள் இப்படியெல்லாம் வந்து திட்டம் போடுறீங்களா? அப்போனா இந்த மயில் வாகனம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். தாத்தாக்கு வந்து செஞ்சு கொடுத்த சத்தியத்துக்காக பேரன், அதாவது இந்த ஃப்யூச்சர் நாட்டாம என்ன வேணாலும் செய்வான் அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து யோசிக்கிறாங்க. அப்படியே இருக்கிற எல்லாரையும் வந்து எண்றாங்க. ஓ இத்தனை பேர் தானா, எப்படி இருந்தாலும் கார்த்தி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீ நலங்கு வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க சொல்கிறீங்க, இந்த சந்தர்ப்பத்தெல்லாம் பயன்லாம் படுத்த வேணாம், சும்மானு இருங்க. கார்த்தி வாய்ப்பே இல்லை கார்த்தி, நான் சொல்லலைன்னா கூட சாமுண்டேஸ்வரியாக உன்னை கூப்பிட தான் போகிறாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். என்ன இவர் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு கார்த்தி வந்து யோசிக்கும் போதே கரெக்டாக வந்து எல்லாரும் வந்து நலங்கு வந்து வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து எல்லாரையும் வந்து வச்சு முடிச்சிடுறாங்க. சாமுண்டீஸ்வரியிலேருந்து அவங்க அப்பாலேருந்து எல்லாரும் வச்சு முடிச்சிடுறாங்க. நம்ம ரேவதிக்கு மாப்பிள்ளை நீங்கள் வைக்கலையான்னு சொன்னோன்னே நான் வைக்காட்டா எப்படின்னு சொல்லி நம்ம ராஜா வந்து நலங்கு வச்சுட்டு அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து திருஷ்டி வந்து எடுக்கிறாங்க கையாலேயே. அப்படியே வந்து சொடக்கு வந்து டப்பு டப்புன்னு உழுவுது. உடனே வந்து பேசுகிறாப்புல அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம், பார்த்தீங்களா பொண்ணுக்கு அவ்வளோ கண் திருஷ்டி இருக்குது, இத்தனை பேர் இருந்தீங்க, யாராவது எடுக்கணும்னு தோணுச்சா, நான் எடுத்தேன் பார்த்தீங்களா, ஏன்னா பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அழகாக பேசுகிறாங்க. சரி மாப்பிள்ளை பொறுப்பாக கடமையாக இருந்தால் சந்தோஷம்தான், யார் வேணான்னா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து பாராட்டுறாங்க நம்ம மயில் வாகனத்தை. எல்லாரும் வந்து வச்சு முடிச்சிட்டாங்களா? இல்லையே, ஒத்த படையில் வந்து இருக்கே, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பெரியவங்க வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, யாராவது ஒருத்தர் வந்து வச்சு தான் ஆகணும், அதான் இன்னும் கார்த்தி வைக்கலையே, நம்ம ராஜா வந்து வச்சுட்டா தாய் மாமா சீர் செஞ்ச மாதிரி ஆகிடும், அதே மாதிரி வந்து நலங்கு வச்ச மாதிரி ஆகிடும், கரெக்டாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே மயில் வாகனம் சொன்னபடி சரி ராஜாவே வந்து வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. கார்த்தி ஒன்று தான்ப்பா கூப்பிட்றாங்க, போ கார்த்தி, நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க போல இருக்கே, கூடிய சீக்கிரம் தாலியும் கட்ட வச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதுக்கு தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன சரியாக வந்து கிடைக்க மாட்டேங்குது, கூடிய சீக்கிரம் வந்து கிடைக்கும், அதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.